அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நாள் நாம் பேச இருக்கின்ற விடயம் அபாயமான குணம் ஒன்றை பற்றி. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை முழுமையாக பார்வையிட்டு உங்களுடைய சந்தேகங்கள் அதே போன்று உங்களுடைய கருத்துக்களை எமது கமெண்ட் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி த்வய்யிபீன் வ அஸ்ஹாபிஹில் ஃபாயிஸீன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கஸீரன் மினல் ஸன் இன்ன பஅலல் ஸன்னி இஸ்மு வலா தஜஸ்ஸஸு வலா யக்தப் பஅலுக்கும் பஅலா. ஸதகல்லாஹுல் மௌலானல் அலியுல் அலீம். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பக்த ரட்சகனும் சர்வ ஜீவ தயாபரனும் ஏக வல்லவனுமான அல்லாஹு தபாரக வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாகவும், இருளில் ஒளிவாகி இறைவன் அருள் நபியாகி இவ்வையகத்தில் ஈமானிய ஒளிச்சுடரேற்றிய இருளக சர்தார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அஹ்லுல் பைத்தினர்கள் அஸ்ஹாபுகள் அனைத்து நல்லடியார்கள் மீதிலும் அல்லாஹுவின் ஸலவாத்து என்ற கருணையும் சலாம் என்ற வந்தனமும் என்றும் நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்புக்குரிய ஈமானிய நேயர் பெருமக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. AL Ghawsiyyah என்கின்ற நமது சோசியல் மீடியாவின் வாயிலாக மீண்டும் ஒரு முறை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாள் அல் கீபா என்று சொல்லக்கூடிய புறம் பேசுதல் என்று சொல்லக்கூடிய பாவமான செயல் குறித்து நமது இஸ்லாமிய விடயங்களை நாம் பரிமாறிக்கொள்ளலாம். அதாவது இறை தொடர்பை விட்டும் தூரமாக்கக்கூடிய புறம் பேசுதல். அருமையானவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு எத்தனையோ விடயங்களை செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறான். அதே போன்று எத்தனையோ விடயங்களை செய்ய வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறான். அந்த அடிப்படையிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் செய்யுங்கள் என்று சொன்ன விடயங்களை, ஏவல்களை எடுத்து நடப்பதும் இபாதத்து, விலக்கல்களை அதாவது செய்ய வேண்டாம் என்று சொன்ன விடயங்களை தவிர்ந்து நடப்பதும் இபாதத். இதுதான் நம்முடைய மார்க்கம். அந்த அடிப்படையிலே ஒரு மனிதனுடைய பாவகாரியம் பல கோணத்திலே ஏற்படுகின்றது. அத்தனை பாவங்களையும் அத்தனை பாவங்களுக்கும் மூலமாக இருக்கக்கூடிய ஒரு தளம்தான் மனிதனுடைய உள்ளம், மனிதனுடைய நாவு. இந்த விடயங்கள், இந்த அம்சங்கள் குறித்து அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அவனுடைய கலாமை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாயிலாக நமக்கு சொல்லுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, மூமின்களே, இஜ்தனிபு கசீரம் மினல்லன், அதிகமான எண்ணங்களை விட்டு விடுங்கள், தவிர்ந்து கொள்ளுங்கள். இன்ன பஅலல் லன்னி, நிச்சயமாக சில எண்ணங்கள் இஸ்முன் பாவமாக இருக்கிறது. வலா தஜஸ்ஸசு, மேலும் துருவி துருவி ஆராய வேண்டாம், வேவு பார்க்க வேண்டாம், பிறருடைய குறையை நீங்கள் துருவ வேண்டாம். அதே போன்று வலா யக்தப் பஅலுக்கும், உங்களில் சிலர் பஅலா சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம் என்று அல்லாஹ்வுடைய ஒரு வசனத்திலே அழகான அருமையான விடயங்களை அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு சொல்லுகின்றான். இது ஏன் என்று சொன்னால் மிக முக்கியமாக நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த விடயத்தில் பாதுகாப்பாக இருந்தால் நாம் அனைத்திலும் பாதுகாப்பாக இருக்கலாம். ஏனென்று சொன்னால் ஒரு மனிதனை பண்படுத்துவதற்குத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூல்மார்களை, நபிமார்களை, வேதத்தை, மலக்குமார்களை, அனைத்து விடயங்களையும் ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த மனிதன் பண்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அவனுடைய ரசூல்மார்களை, வேதங்களை அனுப்பியிருக்கிறான். அதை குறித்து அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வயுஸக்கீஹிம், அந்த ரசூல் உங்களில் நின்றும் ஒரு ரசூலை நாங்கள் அனுப்பியிருக்கிறோம், அவர்கள் வேதத்தை ஓதி காண்பிப்பார்கள், அவர்கள் ஹிக்மா என்று சொல்லக்கூடிய ஞானத்தை சொல்லித் தருவார்கள், வேதத்தை படித்து தருவார்கள்.
அதே போன்று உங்களை உள தூய்மை செய்வார்கள். இது ஒரு ரசூலினுடைய பணியை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்லுகின்ற விடயம். அதே போன்றுதான் அல் குர்ஆன் நமக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு அழகான முறையிலே செய்ய வேண்டாம், இது மிகவும் ஆபத்தான விடயம் என்று சொல்லியிருக்கிறார்கள். வலா யக்தப் பஅலுக்கும் பஅலா, உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம் என்று. எனவே அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமானிய சகோதரர்களே, உள்ளத்தால் செய்கின்ற பாவம் எண்ணம், உள்ளத்தால் செய்கின்ற செயல்பாடு என்ன? எண்ணுவது. ஒரு விடயத்தை பற்றி சிந்திப்பது, ஒரு விடயத்தை எண்ணுவது உள்ளத்தால் செய்யக்கூடிய அமல். எனவே அந்த உள்ளத்தால் செய்கின்ற அமல் எண்ணுதல், அந்த எண்ணுதல் என்கின்ற அமலில் அதிகமான விடயம் பாவமாக இருக்கிறது, அதை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். அதே போன்று உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம் என்று சொல்வதற்கு முன்பாக பிறருடைய குறைகளை தேட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். இதையெல்லாம் சொல்லிவிட்டு புறம் பேசுகின்ற விடயத்தை இறுதியாக நீங்கள் புறம் பேச வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அயுஹிப்பு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் விரும்புவாரா, ஐயஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தா, தன்னுடைய சகோதரன் மையித்தா இருக்கும் நிலையில் அவருடைய மாமிசம் உண்ண விரும்புவாரா என்று அல்லாஹ் கேட்கின்றான். இல்லையே, விரும்ப மாட்டாரே. அப்படி என்றால் நீங்கள் ஃபகரிஹ்துமூஹு, நீங்கள் அதை வெறுக்கின்றீர்களா? அதை வெறுப்பார்கள். அப்படி வெறுக்கின்றீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஒரு சகோதரனை பற்றி குறை பேசுவதையும் புறம் பேசுவதையும் நிறுத்தி கொள்ளுங்கள், வெறுத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி இந்த வசனத்தை முடிவுக்கு கொண்டு வருகின்றான். வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், தக்வா செய்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனும் ஒரு மனிதனுக்கு மஹ்ஷரிலே இரக்கம் காட்டக்கூடியவனுமாக இருக்கிறான் என்று இந்த வசனம் முடிவடைகிறது. அருமையானவர்களே, முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்றவர்களுடைய வியாக்கியானத்தை பார்க்கலாம் வாருங்கள்.
இவர்கள் ஒரு திருமறை வசனத்திற்கு வியாக்கியானம் சொல்லிவிட்டார்கள் என்றால் இதை தாண்டி வேறு யாரும் வியாக்கியானம் சொன்ன வரலாறு இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அடுத்ததாக தஃப்சீரு கலையினுடைய தலைமை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் என்கின்ற விடயம் நாம் அனைவர்களும் அறிந்த விடயம். அவர்கள் சொல்லுகின்ற விடயம், நஹல்லாஹுல் முஃமின ஐயலுன்ன பில் முஃமினி ஷர்ரா. என்ன சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்தினூடாக சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், அல்லாஹ் ஒரு மோமினுக்கு தடை போடுகின்றான், இன்னொரு மோமினை கெட்ட எண்ணம் கொள்ளுவதை விட்டும் தடை போடுகின்றான். இன்னொரு மோமினை பற்றி கெட்டதாக எண்ண வேண்டாம் என்று அல்லாஹ் தடை போடுகின்றான். எனவே அல்லாஹ்வினுடைய தடையை நாங்கள் மேற்கொள்ளுவதும் இபாதத் என்று சொல்லுகின்றார்கள். அல்லாஹ் தடுத்த விடயத்தை தவிர்ந்து நடப்பதும் இபாதத் என்று சொல்லுகின்றார்கள். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். அதே போன்று வலா தஜஸ்ஸசு, வலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராய வேண்டாம். இன்னொரு சகோதரன் அவன் மறைவில் வைத்திருக்கின்ற அவனுடைய ஒரு விடயத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டாம். நஹல்லாஹுல் மோமின ஐயத்தத்தப்பஅ அவுராத்தில் மோமின். இன்னும் ஒரு மோமினுடைய அவுராத் என்று சொன்னால், அவுரத் என்று சொல்லுவது மர்மஸ்தானத்துக்கு தான் சொல்லுவது. ஆனால் இந்த இடத்திலே ஒரு மூமின் தன்னுடைய அவுரத்தை வெளிப்படுத்துவதற்கு எப்படி வெட்கப்படுவானோ அதே போன்று அவனுக்கு வெட்கப்படக்கூடிய அல்லது சமூகத்தில் வெளிப்படுத்த முடியாத நிறையவே அம்சங்கள் இருக்கவே செய்கிறது. அத்துணை அம்சங்களையும் நாங்கள் ஒன்றை கூட துருவி ஆராய்வது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு தடை விதித்திருக்கிறான் என்பதை இந்த தஃசீருடைய பெருந்தகைகள் சொல்லுகின்றார்கள். எப்படி? நஹல்லாஹுல் முஃமின், அல்லாஹ் ஒரு மோமினுக்கு தடுக்கின்றான், ஐயத்த தப்ப துயருவதை தடுக்கின்றான், அவுராத்தில் மோமின், இன்னும் ஒரு மோமினுடைய குறைகளை அல்லது மறைத்து வைத்திருக்கக்கூடிய விடயங்கள், அவன் வெளிப்படுத்த விரும்பாத விடயங்களை நாம் வெளிப்படுத்த முயற்சிப்பதை அல்லாஹ் தடுக்கின்றான், அவ்வளவுதான். அடுத்ததாக வலா யக்தப் பஅலுக்கும் பஅலா, உங்களில் சிலர் சிலரை பற்றி குறை பேச புறம் பேச வேண்டாம் என்று சொல்லுகின்றார். இது குறித்து ஆழமாக அதிகமாக பேசுகின்றார்கள் தப்சீருடைய உலமாக்கள். வலா யக்தப் பஅலுக்கும் பஅலா, ஒருவரை பற்றி புறம் பேசுதல் என்றால் அவர் இல்லாத நேரத்திலே பேசுவதுதானே புறம்.
இது ஒரு கருத்து. அவர் முன்னிலையில் தானே இருக்கிறார், அப்ப இது புறம் இல்லையே, இது ஒரு கருத்து. அவரில் இருப்பதை தானே பேசுகிறேன், இல்லாததை பேசினால் தானே புறம், இது ஒரு கருத்து. இதையெல்லாம் சொல்லி கடைசியில் அவனை திருத்துவதற்குத்தானே நாங்கள் பேசுகிறோம் என்று இன்னும் ஒரு கருத்தை சொல்லி, அதை சொல்லாவிட்டால் வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டுவிடும், சமூகத்தில் பிளவு ஏற்படும் என்று இன்னும் ஒரு கருத்தை சொல்லி, கருத்துக்கு மேல் கருத்துக்களை சொல்லி சொல்லி ஒரு மனிதனை புறம் பேசுவதற்கு எத்தனை கருத்துக்கள் சொல்ல முடியுமோ அத்தனை கருத்துக்களையும் அள்ளி வீசிவிட்டு ஒருவனை பற்றி அழகான முறையிலே சேர்ந்து கொண்டு புறம் பேசுதல். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அதனால் தானோ தெரியவில்லை, மாமிசம் உண்ணுவதற்கு இதை ஒப்பிட்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால் மாமிசம் இறைச்சி அதை சமைத்து உண்டாலும் ருசியாகத்தான் இருக்கும், பொரித்து உண்டாலும் ருசியாகத்தான் இருக்கும், சுட்டு உண்டாலும் ருசியாகத்தான் இருக்கும். அதனை மாவாக்கி, அதாவது தூள் பொடியாக்கி சம்பல் போட்டாலும் ருசியாகத்தான் இருக்கும். அருமையானவர்களே, மாமிசம் உண்ணுவதற்கு, அதாவது மனித மாமிசம் உண்ணுவதற்கு அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒப்பிட்டு பேசுகின்ற ஒரு ஒப்பில்லாத பாவம்தான் பிறரை பற்றி கீபத் என்னும் புறம் பேசுதல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சபையில் நடந்த நிகழ்வுகளை பார்க்கலாம் வாருங்கள் சகோதரர்களே. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முன்னிலையிலே கீபத்து குறித்து கேட்கப்பட்டது. இந்த செய்தியை அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள் இந்த உம்மத்தினர்களுக்கு. ஃபகால, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஹுவ அன் தகூல லி அஹீக மா ஃபீஹி, உன் சகோதரனில் இருப்பதை நீ கூறுவது. ஃப இன் குன்த சாதிக்கன், நீ கூறுவது உண்மையாக இருந்தால், ஃபகத் இக்தப்தஹு, அவனை நீ புறம் பேசி விட்டாய். வ இன் குன்த காதிபன் ஃபகத் பஹத்தஹு, நீ அவனுக்கு இட்டு கட்டி விட்டாய், அவதூறு சொல்லிவிட்டாய். அதே போன்று இன்னும் ஒரு இடத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், கீபத் என்றால் என்னென்று தெரியுமா என்று, அத்ததுரூன, கீபத் என்றால் என்னவென்று தெரியுமா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம், அல்லாஹுவையும் ரசூலையும் முன்னிலைப்படுத்தி சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹுவும் தாங்களாகிய ரசூலும் தான் நன்கறிந்தவர்கள் நாயகமே, கீபத்து என்றால் எங்களுக்கு தெரியாதே என்று சொல்லி என்னவென்று கேட்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய சகோதரன் அவன் முன்னிலையில் இருக்கும் பொழுது அவன் விரும்பாத ஒரு விடயத்தை பேசுவது கீபத் என்று சொன்ன பொழுது ஒரு தோழர் கேட்கிறார்கள், அவர் முன்னிலையில் அவரில் இருக்கின்ற ஒரு விடயத்தை, அவர் விரும்பாத ஒரு விடயத்தை பேசுவதுதானே கீபத். அவர் முன்னிலையில் அவரில் இருக்கின்ற விடயத்தை பேசினாலும் கீபத்தா என்று கேட்கிறார்கள். அத்துணை கேள்விகளும் இன்றைக்கு நமக்கு வருகின்றதா இல்லையா? அத்துணை கேள்விகளையும் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் முன்னிலையிலே சஹாபாக்கள் கேட்டு அதற்கான விடையையும் வாங்கி தந்துவிட்டு சென்று விட்டார்கள். எத்துணை பயான், எத்துணை உபன்யாசம், எத்துணை கட்டுரைகளை படித்தாலும் கேட்டாலும் கீபத்து பேசுதல் என்பது ஒரு மனிதனுக்கு மிகவும் இன்பமான விடயமாக இருப்பதன் காரணத்தினால் தவிர்ந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. எனவே அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவனில் இருந்தால் அது புறம் பேசிவிட்டாய், அவனில் இல்லை என்றால் அவனுக்கு நீ அவதூறு சொல்லிவிட்டாய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் சில சஹாபத்து பெருமக்களுக்கு நிகழ்ந்த சில நிகழ்வுகள் குறித்தும் நாங்கள் பரிமாறிக்கொள்ள தேவைப்படுகின்றது. என்னவென்றால், ஹஸ்ஸான் இப்னு முஹாரிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிப்பு செய்கின்ற ஒரு ஹதீஸ், அன்ன இம்ராஅத்தன் தஹலத் அலா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஆயிஷா உமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுடைய வீட்டில் பெருமானார் இருக்கின்ற சமயத்திலே ஒரு பெண்மணி வருகின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களோடு பேசி முடித்து எல்லாம் பெருமானாரோடு பேசி முடித்து விட்டு ஃபலம்மா காமத் லி தஹ்ருஜ, அந்த பெண்மணி வெளியேறி செல்லுவதற்கு எழுந்த பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நோக்கி ஆயிஷா உமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் பெருமானாரை விட வயதில் சற்று குறைய என்ற காரணத்தினால் அவர்களுடைய வயதோடு ஒட்டிய செயற்பாடுகளை அதிகமாக செய்வார்கள். ஆயிஷா உமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் சொன்னார்கள், அஷாரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பியதிஹா இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே வந்து செல்லுகின்ற அந்த பெண்ணை குறித்து அவள் கட்டை சற்று உயரம் குறைந்தவள் என்பது குறித்து ஆயிஷா உமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு சைக்கினை செய்தார்கள் தன்னுடைய கையினால். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இக்தப்திஹா, சொன்னார்கள், அந்த பெண்ணை குறித்து நீ புறம் பேசி விட்டாய் ஆயிஷாவே ரலியல்லாஹு அன்ஹா என்று சொன்னார்கள். இந்த ஒரு காரியம் புறம் பேசவே இல்லை ஆயிஷா உமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். வந்து செல்லுகின்ற அந்த பெண் உண்மையிலேயே உயரம் குறைந்த பெண்மணி. அந்த பெண்ணை குறித்து இஷாரா சைக்கினை தான் செய்தார்கள், கட்டை என்று. அதையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறம் பேசிவிட்டாய் என்று சொன்னார்கள் என்றால் எந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு விடயம் என்பது இங்கே தோன்றுகின்றதா இல்லையா அருமையானவர்களே? எனவேதான் ஷேகுமார்கள் என்று சொல்லக்கூடிய ஆத்மீக வழிகாட்டிகள் முன்னிலையில் நாங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது யாரை பற்றியும் எந்த ஒரு குறையும் பேச மாட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பேச மாட்டார்கள். சஹாபத்து பெருமக்கள் அந்த குறையை செய்கின்ற பொழுது இன்னாரை பற்றி யார் பேசினாலும், யாரு எவரை பற்றி பேசினாலும், புறம் பேசினால் புறம் பேச வேண்டாம் என்று சொல்லுவார்கள். நீ பேசியது புறம் என்று சொல்லுவார்கள், பாவம் என்று சொல்லுவார்கள். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமானிய சகோதரர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த விடயத்தை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களுக்கு புறம் பேசிவிட்டாய் என்று சொன்னார்கள். அதே போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், இந்த விடயத்தை ஹர்ரமல்லாஹு அலல் முஃமினி ஐயக்தாபல் முஃமின பிஷைஇன் கமா ஹர்ரமல் மைத்தத்தை, ஒரு மையத்தை, ஒரு செத்த பிணத்தை ஒரு மனிதனுக்கு எப்படி அல்லாஹு தஆலா ஹராமாக்கி இருக்கிறானோ அதே போன்று ஒரு மனிதனை பற்றி இன்னொரு மனிதன் குறை பேசுவதையோ அல்லது புறம் பேசுவதையோ ஹராமாக்கி இருக்கிறான் அல்லாஹ் ஒரு மூமினுக்கு என்று சொல்லுகின்றார்கள். அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகின்றார். அந்த மனிதரை குறித்து எல்லோரும் பார்க்கிறார்கள், அவருக்கு ஏதோ ஒரு குறை இருக்கிறது. அந்த குறையை குறித்து எல்லா சஹாபாக்களும் பேசுகிறார்கள். பேசிய பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்கல்தும் அஹாக்கும் வக்தபுதுமூஹு, உங்களுடைய சகோதரனை நீங்கள் திண்டு விட்டீர்கள், அவனை பற்றி புறம் பேசி விட்டீர்கள் என்றார்கள் பெருமானார். இருக்கின்ற ஒரு காரியம் முன்னிலையில் செய்தார்கள், சஹாபாக்கள் பேசினார்கள், அதே மனிதன் முன்னிலையில் நிற்கிறான், அவரில் இருந்த ஒரு விடயம் அதைத்தான் பேசினார்கள். பெருமானார் சொன்னார்கள், உங்களுடைய சகோதரனை நீங்கள் திண்டு விட்டீர்கள், உங்களுடைய சகோதரனை பற்றி புறம் பேசிவிட்டீர்கள் என்றார்கள். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் ஒரு சபை, அந்த சபையிலே ஒரு மனிதர் இல்லை, அந்த மனிதருடைய பெயர் கூறி அவரை பற்றியே அந்த சபையிலே பேசப்படுகிறது. இன்று நமக்கு மத்தியில் நிறைய சபைகள் அப்படி இருப்பது போன்று சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரே ஒரு சபையில் அப்படி பேசப்பட்டது. அதற்கு பின்பாக அப்படி பேசப்படவே இல்லை. என்னவென்றால், ஒரு சகோதரனுடைய பெயர் குறித்து அவர் யாராவது சமைத்து கொடுத்தால் தான் சாப்பிடுவார், யாராவது வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு சென்றால்தான் அவர் பயணிப்பார். இப்படி அவருடைய எல்லாவற்றையும் சொல்லி இவனுக்கு என்ன குறை இருக்கிறது, இவனுக்கு என்ன கஷ்டம் இருக்கிறது என்பது குறித்து சஹாபாக்கள் சபையில் பேசிக்கொண்டிருக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், எகுத்தபுத்தும் அஹாக்கும், உன் சகோதரனை குறித்து நீ புறம் பேசிவிட்டாய் என்று சொன்னார்கள்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த புறத்தை பேச வேண்டாம் என்று சொன்னானோ அந்த புறத்தை பேசிவிட்டீர்கள். மாமிசத்தை, உன் சகோதரனின் மாமிசத்தை உண்ணுவதாக நீ விரும்புகிறாயா, விரும்ப மாட்டாயே, தவிர்ந்து கொள் என்று சொன்ன புறத்தை பேசிவிட்டீர்கள் என்றார்கள். உடனே அந்த சஹாபாக்கள் அத்தனை பேர்களும் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் வகீபத்துஹு அன் நுஹத்திஸ பிமா ஃபீஹி, அவரில் இருப்பதைத்தானே நாயகமே நாங்கள் பேசுகின்றோம், இது புறமா என்று கேட்டார்கள். பெருமானா சொன்னார்கள், பிஹஸ்பிக்கும் அன் துஹத்திசு அன் அஹீக்கும் மா ஃபீஹி, இது போதும், இது புறமாகுவதற்கு உன் சகோதரனில் இருப்பதை பேசினாலும் புறம்தான் என்று சொன்னார்கள். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமானிய சகோதரர்களே, எனவே அல்லாஹுடைய விடயத்தில் தொழுகையில், ஜக்காத்தில், ஹஜ்ஜிலே, மற்ற ஏனைய நோன்பிலே, அனைத்து காரியங்களிலேயும் நாங்கள் எவ்வளவு கவனமாக இருந்தும் வேலையில்லை. ஒரு மனிதனுடைய, ஒரு மூமினுடைய விடயத்திலே கவனமாக இல்லை என்றால் நாளை மஹ்ஷரிலே சொர்க்கம் நுழைகின்ற அந்த தருவாயிலே, அந்த நிமிடத்திலே சொர்க்கத்தின் வாயிலிலே பிடிக்கப்படுவோம் என்பதை நினைவில் கொண்டு, இது மிக மோசமான ஒரு காரியம் என்பதையும் நினைவில் கொண்டு புறம் பேசுதல் என்பதை தவிர்ந்து எங்களில் நல்ல குணங்களை பழக்கப்படுத்திக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக்கு செய்வானாக. யா அர்ஹமுர் ராஹிமீனே, குற்றங்குறைகளை விட்டும் பாதுகாப்பாயாக. நாவினுடைய பாவங்கள், உள்ளத்தினுடைய பாவங்கள், கைகளினுடைய பாவங்கள், கண்ணினுடைய பாவங்கள், செவிப்புலனுடைய பாவங்கள், காலினுடைய பாவங்கள், அனைத்து பாவங்களை விட்டும் பாதுகாத்து விடுவாயாக. யா அர்ஹமுர் ராஹிமீனே, யா அல்லாஹ், நாளை மஹ்ஷரிலே நல்லடியார்களோடு சேர்த்து ஜன்னத்துல் ஃபிர்தௌசுல் அஅலாவிலே உன்னை காண்பதோடு உம்மி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கண்ணார கண்டு மகிழுகின்ற பாக்கியம் தருவாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.